அஸ்ஸலாமு அலைக்கும் நிக்கா ஹலைத்தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா இருக்கவே இருக்கு நிக்கா ஹலை பிரீமிய தலம் உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம் உங்களுக்கான சிறந்த சரியான துணையை சேர நீங்க விரும்பினா நிக்கா ஹலைட் தளத்துல ரெஜிஸ்டர் பண்ணுங்க நிக்கா ஹலைட் சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க நிக்கா ஹலைட் மூலமா நாங்க உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறோம் இலவசமாக வரன் தேடுபவர்கள் கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் நாங்கள் குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம் நல்ல அமைய நிக்கா ஹலைட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க மேலும் நிக்கா ஹலைட் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க என்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம் தமிழ்நாடு கரூரை சேர்ந்த சஸ்மினா என்ற மணமகளுக்கு கற்று நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை மணமகளின் சுயவிபரம் பெயர் சஸ்மினா இவங்கட மதம் இஸ்லாம் பதானி இவங்கட வயது இருபத்தி மூணு உயரம் நூத்தி ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இவங்கட மொழி உருது பேசுபவர் இவங்கட கல்வி தகுதி பேச்சுலர் ஆஃப் ஏரோனாட்டிக்கல் என்ஜினியரிங் இந்த மணமகளின் ஜாப் திட்ட மேலாளர் இவங்கட முகவரி தமிழ்நாடு கரூர் இந்த மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள உயர் கல்வி கற்ற மணமகன் தேவை இந்த மணமகளின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிக்காஹலைட் மூலமா தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள் நிக்கா ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடித்தருவாங்க ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு முடிவு அந்த சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடு எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அந்த சரியான முடிவை நிக்கா ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் நீங்க அமைத்து கொள்ளலாம் நிக்கா வெறும் ப்ரொஃபைல் மெச் மட்டும் இல்லை குடும்ப பின்னணி கல்வி தகுதி வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறாங்க ஸோ இன்று நிக்கா ஹலெட் மூலமாக ஒரு மன வாழ்க்கையை அமைத்து மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் நிக்கா ஹலெட் மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக வசலாம்